வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசியினர் இனிமேலாவது வாழ்வில் பெரிய வெற்றியை பெறணும் அப்படின்னா இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த எட்டு லைஃப் ஸ்டைல்னு சொல்லக்கூடிய வாழ்வியல் பழக்க வழக்கங்களை மாற்றிட்டா இப்போவும் ஒன்றும் கெட்டு போகலை. அந்த எட்டு கெட்ட பழக்க வழக்கங்கள் என்ன, இதை மாற்றினா நாம் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறத நான் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்த்துட்டு உங்கள் மனசை தொட்டு சொல்லுங்கள், இந்த பழக்க வழக்கம் எல்லாம் உங்ககிட்ட இருக்கா, இதை நீங்கள் மாற்றிக்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னால் பதிவை பார்த்துட்டு லைக் போடுறது மட்டும் பத்தாது, நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. ஓகே தனுசு ராசி நண்பர்களே, லைஃப்பில் ஏதோ ஒரு பெரிய மிராக்கள் நடந்தால் தான் வாழ்க்கையே மாறும் அப்படின்னு கிடையவே கிடையாதுங்க. சின்ன சின்ன பழக்க வழக்கங்களை மாற்றிட்டாவே இப்போ கஷ்டப்பட்டுருக்கிற இந்த வாழ்க்கை உங்களுக்கு அழகாக மாறும். ஏழரை சனிக்கு அப்புறம் எல்லாமே முடிஞ்ச மாதிரி கடலில் போயிட்டு இருந்த உங்கள் நாலு கப்பலுமே முழுகுன மாதிரி ஒரு மூஞ்சை வச்சுக்கிட்டு எனக்கு எதுவுமே நடக்கலை, எதுவுமே பிடிக்கல, நான் வந்து ராசி இல்லாதவன், டைம் சரியில்லை, குருதசை சரியில்லை, சனி தசை சரியில்லைன்னு சொல்லிட்டு எது எது மேலே தான் நீங்கள் உங்கள் குற்றங்களை சுமத்திட்டே இருப்பீங்க. இந்த லைஃப்பை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு புலம்பிகிட்டே இருக்காமல் எதுவுமே செய்ய மனம் இல்லாமல் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த பழக்க வழக்கத்தை மாற்றுவதன் மூலமாக உண்மையிலேயே நீங்கள் இனிமேல் நீங்கள் ராஜா தான். இந்த விஷயத்தை நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, அதுதான் உண்மை. அந்த எட்டு கெட்ட பழக்க வழக்கங்கள் நாம் என்னத்தை மாற்றிக்கிறது, அதாவது கெட்ட பழக்க வழக்கங்கள்னு சொல்கிறத விட லைஃப் ஸ்டைல், தனுசு ராசியினுடைய அடிப்படையான லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது தான் இந்த எட்டுமே. அதில் நீங்கள் எந்த எட்டில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சொல்ல போகிறத சரியாக தப்பானோ அதையும் நீங்கள் சொல்லுங்கள். முதல்ல உங்கள் வாழ்க்கையில் பெரிய உயரத்தை நீங்கள் அடைய லட்சியம் லட்சியம்னு சொல்லி ஒன்று இருக்குது. அது எத்தனை பேருக்கு இருக்குதுன்னு தெரியல. அது உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு உங்களையவே நீங்கள் கேட்டுக்குங்க, நமக்கு என்ன லட்சியம் அப்படின்னு. அப்படி ஒரு லட்சியம் இருந்து அதுக்கான ஒரு சரியான முறையில் நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தால் வெற்றி அப்படிங்கிறது இந்நேரம் உங்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல் உங்கள் கையில் இருந்திருக்கும். ஸோ அப்படி நீங்கள் சரியான முயற்சியில் அந்த காரியங்களை நீங்கள் செஞ்சு முடிச்சிங்களா அப்படின்னு பாருங்கள். ஆனால் நாம் பண்ணலை அப்படிங்கிறத உண்மை. எஸ்ஸா நோவா? கண்டிப்பாக மேக்ஸிமம் நோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ரெண்டாவது, தனுசுவிலிருந்து புறப்பட்ட ஒரு அம்பு அதோட வேகத்துக்கு கண்டிப்பாக ஒரு இடத்துக்கு போய் சேரும். ஆனால் அந்த அம்பு இலக்கை நோக்கி போச்சா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. வாழ்க்கையில் எதை நோக்கி போகிறதுனே தெரியாமல், ஆனால் கேட்டு பார்த்தா எனக்கு பெரிய லட்சியம் இருக்குது, பெரிய இலக்கு இருக்குதுன்னு நாம் நிறையா சொல்லுவோம். ஆனால் ஜெயிக்க முடியுதானா கண்டிப்பாக ஜெயிக்க முடியல. ஸோ தெளிவாக உங்கள் டார்கெட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அதில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்தாவே பெரிய அளவில் நீங்கள் ஜெயிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நினைக்கிற வெற்றி அப்படிங்கிறது ரொம்பவுமே கஷ்டங்க. உண்மையே இல்லையா? அதையும் நீங்கள் சொல்லுங்கள். ஸோ உங்கள் இலக்கு லட்சியத்தை நோக்கி நீங்கள் சரியான பாதையில் தனுசு ராசி நண்பர்கள் நீங்கள் செல்லணும். மூணாவதாக தனுசு ராசிக்கு இந்த மூணாவது பாயிண்ட் ரொம்பவும் முக்கியம்.
எதை செய்ய வேணும்னாலும் சரி, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தள்ளி போடக்கூடிய பழக்கம் நிறையாவே இருக்குது. அப்புறமா பார்த்துக்கலாம் அப்புறமா பார்த்துக்கலான்னு பொன்னான நேரத்தை கற்பனையான உலகத்துலேயுமே கையில் ஃபோன்லேயுமே கான்சன்ட்ரேஷன் இருந்தால் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய கையை விட்டு கண்டிப்பாக போயிடுமே இல்லையா? கண்டிப்பாக போயிடும். அப்புறம் எங்கே உருப்படியாகிறது? எந்த நேரத்தில் எதை செய்யணும் அப்படின்னு ஒரு ஐடியா பேசிக்காகவே மேக்ஸிமம் இருக்கிற மாதிரி இல்லை. அதை விட்டுட்டு ஒரு வேலையை செய்யணும்னா தள்ளி போட்டு தள்ளி போட்டு ஆம்புலன்ஸ் வண்டி டிரைவர் மாதிரி அவசர அவசரமாக எல்லா வேலையும் செய்கிறது தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கெட்ட பழக்கம்னு சொல்லலாம். அதனால் அதை நீங்கள் முதல்ல மாற்றுங்க. ஏன்னா பதறாத காரியம் சிதறாதுன்னு ஒரு கண்டிப்பாக ஒரு அற்புதமான பழமொழி இருக்குது. அவசர அவசரமாக பண்ணக்கூடிய எல்லா வேலையுமே மேக்சிமம் அரையும் குறையுமாக தான் முடியும். அதில் மேக்சிமம் ரிசல்ட்டை நாம் எதிர்பார்க்க முடியாது. எஸ்ஆர்னோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவதாக இப்போ சொல்கிறது தனுசு ராசியோட பெரிய மைனஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னா நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது எதிர்மறையான எண்ணங்கள். நீங்கள் பேசக்கூடிய பேச்சும் சரி, உங்கள் மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்களும் சரி, என்ன செய்யுன்னா இந்த இரண்டுமே நீங்கள் அசந்தா ஆளைவே காலி பண்ணிடுன்னு சொல்லலாம். ஏன்னா இதை நான் கண்டிப்பாக விளையாட்டுக்கு சொல்ல, கண்டிப்பாக இது பெரிய உண்மை. தனுசு ராசியோட வீடியோஸ் எல்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த கமெண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நெகட்டிவ் கமெண்ட்ஸாக இருக்கும். ஸோ பத்தாததுக்கு எங்களை வேறு நீங்கள் திட்டுவீங்க. அந்தளவுக்கு மைண்டில் ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. இது உங்களை குற்றம் சொல்ல முடியாது. நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையிலிருந்து வர்றதுனால நம்ம வாழ்க்கையை நாம் மேம்படுத்தி இருந்தோம்னா நம்முடைய எண்ணங்களும் கண்டிப்பாக மேம்பட்டிருக்கும். ஸோ அதை நாம் மாற்றணும். இந்த எதிர்மறை எண்ணங்கள் இந்த ரெண்டுமே ஒரு நபரை பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தையே நிலகுலைய வச்சிரும் அப்படிங்கிறது பெரிய உண்மை. அதை நாம் மைண்டில் வச்சுக்கணும். அஞ்சாவதாக முதல்ல சொன்ன மாதிரி மனசாட்சி, நம்மளோட கடந்த கால தவறுகளை ஒரு நல்ல பாடமாக நல்ல ஆசிரியராக நாம் எடுத்துக்க கற்றுக்க நம்ம தவறிட்டோம்னு நினைக்கிறேன். அதுதான் நம்ம வளர்ச்சியை இப்போ தடுத்துட்டு இருக்கு. கடந்த கால தவறு அப்படிங்கிற ஆசிரியர்கிட்ட நம்ம கற்ற பாடத்தை நம்ம லைஃப்பில் இப்போ வந்து நம்ம அப்ளை பண்ண மறந்துட்டோம், அல்லது கடந்து வந்த பாதையை நாம் மறந்துட்டோம். அது இப்போ என்ன செய்யுது, நம்ம வளர்ச்சியை தடுக்குது. தடுக்குது அப்படிங்கிறத தாண்டி நம்ம திருந்துவதற்கு இன்னுமே ஒரு சந்தர்ப்பத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ளலை அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய உண்மை. ஆறாவதாக, எத்தனை கோடிகளை கொடுத்தாலுமே திரும்ப வாங்க முடியாது அப்படிங்கிறது கடந்து போன நேரம், காலம். இந்த நேரத்தை வீணடிக்கிறது தனுசு ராசியோட ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட் சொல்லலாம். தன்னோட வேலையை கூட முழுசாக செய்ய முடியாமல் வெற்றி பெறத்துக்கு பல வழிகள் இருந்துமே தடுமாறுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம அந்த நேரத்தை விரயம் செய்கிறது தான். ஏழாவதாக, ஆயிரம் சனி திசை அப்படின்னு வந்தாலுமே ஜெயிக்கிறதுக்கு வெற்றி அடையிறதுக்கும் விடாமுயற்சியும் உற்சாகம் கண்டிப்பாக வேணுங்க. ஒவ்வொரு சவாலுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சவாலையுமே நாம் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசை பழக்கப்படுத்திட்டோம். இப்படியே வீட்டில் நம்ம முடங்கி கிடந்தால் நம்மளை நம்பி இருக்கக்கூடியவங்களுடைய நிலையை யோசிச்சு பாருங்கள். ஸோ இப்படி இருந்தால் கண்டிப்பாக நாம் எப்படி ஜெயிக்கிறது? எட்டாவதாக பார்த்தீங்கன்னா உண்மையான செல்வம் எதுன்னு பார்த்தா ஆரோக்கியந்தாங்க.
ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஒரு உடம்பை மட்டும் இல்லை, அது மனசை சார்ந்த ஒரு விஷயம். ஒரு நல்ல மன ஆரோக்கியம்தான் லைஃப்பில் எல்லாத்தையுமே கவனமாக ஜெயிக்கிறதுக்கு அது பெரிய ஒரு ஆயுதமாக நமக்கு யூஸ் ஆகிட்டு இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற நிலை தனுசு ராசி நண்பர்கள் நிறைய பேர்கிட்ட அந்த ஆரோக்கியமான மனநிலை அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஒரு எதிர்மறையான எண்ணங்களால் சூழ்ந்துட்டு நமக்கு ஏதாவது ஆயிருமோ, நம்முடைய சந்ததி என்ன ஆகுதுக்கு பின்னாடி, நம்ம உடம்புக்குள்ள ஒரு பெரிய வியாதி இருக்குமோ, நம்மளால் அதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நெகட்டிவ் தாட்ஸில் தனுசு ராசி நண்பர்கள் இருக்கிறனால இந்த மன ஆரோக்கியம் நம்மால் முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை நமக்குள்ளேயே அடக்கி வச்சுருக்குது. அதை தாண்டி யாருனாலையும் ஜெயிக்க முடியல. தனுசு ராசி அப்படிங்கிற ஒரு ராசி பார்த்திங்கன்னா எரித்த தீயிலிருந்து மீண்டும் உயிர் தழக்கூடிய ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி தனுசு ராசினாவே. ஸோ நம்மளால் முடியாது அப்படிங்கிறது வேறு யாருனாலையுமே முடியாது. இந்த எட்டு விஷயங்களில் தனுசு ராசி நண்பர்கள் நிறைய பேர்த்துக்கிட்ட இது இருக்குது. இந்த எட்டில் எத்தனையாவது எட்டில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனம் திறந்து நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து தனுசு ராசி நண்பர்களை குறை சொல்வதற்கான ஒரு பதிவு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. இது ஜஸ்ட் ஃபார் ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். ஸோ அதனால் இது மாதிரியான தவறுகள் மேக்ஸிமம் இருந்துச்சு அப்படின்னா இந்த தவறுகளையெல்லாம் மாற்றிக்கும் போது எந்த திசை நமக்கு வந்தாலும் போனாலும் சரி, அதை பற்றி நம்ம கவலைப்படவே தேவையில்லை. நாம் வாட்டுக்கு வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இன்றைக்கி எல்லா தனுசு ராசி நண்பர்களுமே வந்து சிரமத்தில் தான் இருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நிறைய தனுசு ராசி நண்பர்கள் பதினாறு செல்வங்களும் பெற்று இன்றைக்கும் சிறப்பாக வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. நிறைய பேர்த்தினால ஏன் முடியல அப்படின்னா நம் எண்ணங்கள் தான் நம்ம வந்து ஆளுது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சிக்க வேண்டிய நேரத்தில் தருணத்தில் நிச்சயமாக நாம் இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நேரம் நீங்கள் வந்து விழித்து எழ வேண்டிய நேரம்னு கண்டிப்பாக சொல்லலாம். இது வந்து உங்களை குறை சொல்வதற்கான பதிவு இல்லை, நம்மளை நாம் திரும்பி பார்ப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம்னு சொல்லலாம். நாம் பெரிய அளவு ஜெயிக்கிறதுக்கு இந்த ஒரு பதிவு உங்களுக்கு நிச்சயமாக வழிகாட்டும் நான் நம்புகிறேன். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த குறைகள் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா இமீடியட்டாக அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிளான் பண்ண வேண்டிய தருணத்தில் இருக்கிறனால இந்த மாற்றினா வாழ்க்கை மாறும். இது எல்லாம் மாற்றுறதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணுங்கள். யாரெல்லாம் அதை மாற்ற தயாராகிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு அற்புதமான பதிவு உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.